Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், புதன்கிழமை, ஆனி மாதம் 19ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு வாழ்வில் போராட்டங்கள். இன்றைய தியான வசனம் சங்கீதம் 32ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். தியானம். இரண்டு தேர்ச்சிபெற்ற உதைப்பந்தாட்ட அணிகள் தேசிய உதைப்பந்தாட்ட போட்டியிலே மும்முரமாக போட்டியிட்டுக் கொண்டிருந்தது. ஒவ்வொரு அணியிலும் சிலர் தங்கள் நிலையத்தை பாதுகாத்துக் கொள்வதிலும் வேறு சிலர் முன் சென்று எதிரணியின் நிலையத்திற்குள் பந்தை அடிப்பதற்கென்றும் வேறு பிரிக்கப்பட்டிருந்தார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் அனுதினமும் நமக்கு போராட்டங்கள் உண்டு. தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய போராட்டங்கள் வாக்குவாதங்களும் சரீர பிரகாரமான சண்டைகளும் அல்ல என்று நாம் கூறிக்கொள்கின்ற போதிலும் சில வேளைகளிலே மாம்சத்திற்குரிய போராட்டங்களாக மாறிவிடுகின்றது. நம்முடைய ஆவிக்குரிய போராட்டங்களிலே நாம் முன் சென்று எதிர்த்து தாக்கும் நேரங்கள் உண்டு. வேறு சில வேளைகளிலே நாம் நம்முடைய அரணான பட்டணத்திற்குள்ளே புகுந்து நம்முடைய நிலையத்தை பாதுகாக்க வேண்டிய நேரங்களும் உண்டு. இந்த இரண்டு காரியங்களையும் நாம் பரிசுத்த வேதாகமம் கூறும்படி வெற்றிகரமாக நடப்பிப்பதற்கு தேவனுடைய வழிநடத்தல் நமக்கு இன்றியமையாதது. நாம் நம்மை சுற்றி தேவனாகிய கர்த்தர் போட்டிருக்கும் பாதுகாப்பின் வேலிக்குள் இருக்கின்றவர்களாக காணப்பட வேண்டும். தேவ ஒழுங்குகளை மீறி கடந்து சென்ற பின்பு நாம் பாதுகாப்பாக இருக்கின்றோம் என்று கூறிக்கொள்வது அறியாமை. அதுபோலவே எதிரியான பிசாசானவனுக்கு எதிர்த்து போராடி வெற்றி பெறும்படிக்கு தேவனுக்கு கீழ்ப்படிந்திருக்கின்றவர்களாக காணப்பட வேண்டும். தேவனுக்கு கீழ்ப்படியாதவன் பிசாசானவனுடைய பிடிக்குள் இருக்கின்றான். அப்படியானால் தேவனுக்கு கீழ்ப்படியாதவன் எப்படி பிசாசானவனை ஜெயம் கொள்ள முடியும்? இவைகளை நாம் உணர்ந்து அறிந்து கொள்ளுவதற்கு சத்திய வேதத்தின் தியானம் அவசியமானது. திருவசனத்தை கேட்கின்றவர்களாக மாத்திரமல்ல, அதை தியானித்து அந்த அருமையான ஆலோசனைகளின்படி நாம் வாழ்கின்ற போது நாம் நம்முடைய போராட்டங்களை தேவன் விரும்பும் பிரகாரமாக நடத்தி ஜெயம் கொள்கின்றவர்களாகவும் ஆபத்து காலத்திலே தேவனுடைய பலத்த பாதுகாப்பிற்குள் சுகமாய் இருக்கின்றவர்களாகவும் காணப்படுவோம். ஜெபம் செய்வோம். காலத்திற்குரிய நல்ல ஆலோசனைகளை தந்து வழிநடத்தி செல்லும் தேவனே, என்னுடைய விருப்பப்படி போராட்டங்களை நடத்தாமல் உம்முடைய சித்தப்படி செய்து முடிக்க கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் நீதிமொழி 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் தொடக்கம் 13ஆம் வசனம் வரை.